ஹேண்ட்பேக் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
எத்தனாயிரம் வருஷம் இருந்தாலும் கெட்டு போகாத ஒரு டானிக் வச்சுருக்காங்கன்னா என்கிட்ட சண்டை போட்டு அவங்க அம்மா வீட்டில் இருந்து வாங்கினாங்க.
ஆமாம், அவ்வளோதாங்க. எப்பவும் போல் காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தண்ணி பிடிச்சி கொடுத்துருவாரு எப்போவுமே. ஏன்னா தண்ணி தூக்குனா ரொம்ப என்ன சொல்கிறது, ஸ்டொமக் பெயின் அந்த மாதிரிலாம் வருது. அதனால் வந்து அவரே பிடிச்சி தந்துடுவார். அவருக்கு உடம்பு முடியாதப்போ நான் தண்ணி பிடிச்சி ஊற்றுவேன்.
என்னது?
அப்புறம் எல்லாத்தையும் விளக்குறதுக்காக சோப்பு இப்போ தாங்க வாங்கிட்டு வந்தாங்க, தீந்துருச்சு சோப்பு.
ஆ?
அதுக்கு பக்கெட்லாம் நான் கழுவுனா கொஞ்சம் பிடிக்காது அவருக்கு, அவரே கழுவுனா தான் அவருக்கு பிடிக்கும். அதனால் அவரே எல்லாத்தையும் நல்லா நீட்டாக எத்தனை டைமு கழுவுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அவர் செடி கிண்ண வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வங்க. அதனால் வீட்டில் கிடக்கிற பிளாஸ்டிக்கு குடம், பாட்டிலு, வாட்டர் can எல்லாத்துலேயுமே கட் பண்ணி கட் பண்ணி விதை அதிகமாக போட்டு அதிகமாக செடி வளர்ப்பாருங்க.
ஆட்டாத.
சிவா தூங்கிட்டு இருக்கிறப்ப நான் தண்ணி பிடிப்பேன். இல்லைன்னா அவன் வந்து என் கூடவே ரோடு கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி அந்தாண்ட அந்தாண்ட வருவான். அதுவும் இல்லாமல் இந்த சைடு ஒயின் ஷாப் தெருங்கிறதுனால வண்டி அடிக்கடி போய்கிட்டே இருக்கும். அதனால் நான் எப்போவுமே சிவா தூங்குறப்ப நான் பிடிச்சிட்டு எந்திரிச்சிட்டானா நான் அவரை பிடிக்க சொல்லிடுவேன். ட்ரம்மு ஒன்று பெருசாக வாங்கணுங்க. இது குட்டியாக இருக்குது. சின்ன சின்ன வந்து இடத்தெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்குது குட்டி குட்டியாக அதிக பக்கெட்டு. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளவே எல்லா இதுவும் எல்லா செடியும் பின்னாடி முன்னே காமிச்சோம்ல அதிகமாக கொடி படர்ந்துருக்கிற மாதிரி எல்லா கொடியுமே செத்துருச்சுங்க.
தண்ணி பிடிச்சதுமே எங்கள் ஊரில் மழை பிடிச்சிக்கிச்சிங்க. மழையில் துணி காய போட்டிருக்கா பாருங்க என் பொண்டாட்டி. அவன் வெயிலில் காய போடுவாங்க, மழையில் காய போட்டிருக்கா.
எங்கள் ஊர்லலாம் மழைங்க காலையிலேயே. அப்புறம் மழையில் நனைஞ்சிக்கிட்டே தண்ணி பிடிச்சி எப்படியோ பிடிச்சிட்டோம். அடுத்து விளக்கு கழுவிட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கணும். என்னன்னு தெரியல, நல்லா வெய்ய அடிக்கும். இன்னைக்கு காலையிலேயே மழை. உங்கள் ஊர்லேயும் மழையா என்னன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். காலைல எழுந்திரிச்சோடனே எங்கள் வீட்டில் இந்த தண்ணி பிடிக்கிற வேலை தாங்க பெரிய வேலையாக இருக்குது.
இன்னைக்கு நேற்று இல்லை, வருஷ கணக்கில் அடுத்து யூடியூப் சம்பளத்தை எடுத்து அதில் வந்து வாட்டர் லைன் வைக்கிறது தான்.
ஆமாங்க, கொஞ்சம் கடன் எல்லாம் அடைஞ்ச உடனே யூடியூப் சம்பளத்தில் முதல்ல பைப் லைன் இழுக்கணும்.
அதில் செடியே இல்லைடா பாவி, ஏன்டா தண்ணி வீணாக்குற? ஏண்டா
செடிக்கு ஊத்துடானா எங்கடா தண்ணி ஊத்துற?
வந்துட்டான் இவன், ஒரு பக்கம் வந்துட்டான். இப்போ இவன் தண்ணியை கொண்டு கொண்டு செடி ஊத்துறான். டேய் வேணாண்டாய், மழை வர மாதிரி குட்டுறியாப்பா.
ஆமா அதான் நான் காலையிலே தூறல் போட்டுட்டு.
ம்,
ஆமா, இது என்ன கூடன்னு தெரியுதா உங்களுக்கு? கோலெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதுதான்.
வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? க்ளோஸ்அப்பில் காட்டுங்க, முகத்தை காட்டுங்க.
க்ளோஸ். கடவுளே,
என் மனைவி பேர் தான் பார்த்தீங்க. நீ அழகிடி வாடி.
தேனு வேணுமா என் பையனுக்குங்க?
இந்த கேமரா வந்த பக்கம் தான் திரும்ப முடியல, டக்குன்னு முடி. என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? எங்கே இருக்கு தேனு? தேன் எங்கே இருக்க?
தேனு மரத்துல தான் அழிச்சிட்டு வந்து தான் தருவோம்.
இப்போ வந்து நல்லா கிளியராக தெரியுதாம்மா?
ம், தெரியுதுப்பா.
அடுத்தது நம்ம பீரோவில் என்ன இருக்குங்கன்னா ஒரு பொக்கிஷம் இருக்குது. எத்தனாயிரம் வருஷம் இருந்தாலும் கெட்டு போகாத ஒரு டானிக் வச்சிருக்கேன். அந்த டானிக் வந்து எனக்கு ஒரு பையன் பக்கத்து ஊர்ல கொடுத்தான், கொஞ்சோண்டு தான் கொடுத்தான். அது ஸ்மெல்லு மொந்து மொந்து அதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன்.
அவங்களோட ஃப்ரெண்டு.
ஆமாம், அது இல்லாமல் அதை ரொம்ப இங்கே காட்டுறேன். இதுதான் அது, தெரியுதா?
ம், தெரியுதே. அங்கேயே க்ளோஸ்அப்பில் வராத.
சுத்தமான தேன், பியோர் ஹனி.
ஆமாங்க, ஒரு மாதிரி சரக்கு வாசம் மட்டும் அடிக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆமா, அப்படியே சரக்கு வாசனை அடிக்குங்க. காது
ஃபோனில் அவங்கள்ட்ட காமிச்சேன்னா அவங்க ஸ்மெல் பண்ணுவாங்களா?
செம வாசனை, வாசனை ரொம்ப பிடிக்கும்.
சூப்பராக இருக்குங்க. நானே அது மருந்து.
ஒரிஜினல் தேனை மட்டும் தான் அப்படியே இருக்கும். அந்த மலை தேன் இருக்குல்ல, அந்த தேனை அழிச்சானுங்க, எல்லாத்தையும் வித்துட்டானுங்களே. கொஞ்சம் மருந்து சாப்பிட கொடுங்கடான்னா இதான் கொடுத்தாங்க.
ஆமாம், மருந்து சாப்பிடுங்க.
ஒரு 50 ml இருக்குன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் இருக்கு. அதை என்ன பண்றேன்னா என்னைக்காவது ஒரு நாள் அரை முடி நானும் செய்வாங்க, ஆளுக்கு அரை முடி சாப்பிடுவோம்.
நான் வீட்டில் எங்கேயாவது போயிருந்தா தீட்டுத்தனமாக கொஞ்சோண்டு ஊற்றி குடிச்சிருவாங்க தேன்.
ஆ காட்டுப்பா, ஆ காட்டணும். ஆ சரி, கை காட்டு.
கேட்டால் தரமாட்டார், எனக்கு மருந்து சாப்பிட அப்படின்னுவாங்களா. சரி, அதனால் நான் குடிச்சிருவேன்.
அட இந்த சைனட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குல்ல, அதுக்காக வந்து நான் மருந்து சாப்பிட்றேன். என்ன மருந்துன்னு கேட்டிங்கன்னா அது பேர் என்ன, கஸ்தூரி கருப்பு, ஏலாதி சூரணம்,
எங்கள் சிவா பாருங்க
அப்புறம் வந்து
சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு?
எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அந்த ஸ்மெல்லை பார்த்துட்டு சிவா சாப்பிட குடிக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் சும்மா லைட்டாக தொட்டு நாக்கில் வச்சோடனே அதுலேருந்து தேனு தேனுங்கிறான். சிவாவுக்கு பேச்சு புரியறதுக்காகவும் தேன் கொடுக்க சொன்னாங்க.
போதுமா சிவா? போதுமா?
இது அதிகமாக சாப்பிடக்கூடாது, அது ஆசைக்கு லைட்டாக நாக்கில் போடணும், அவ்வளோதான்.
வேணுமா? சரி.
அந்த தேனை சாப்பிட்டு உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன். இந்த தேனை அதான் சொல்ல மருந்து வாங்கி சாப்பிட்றதுக்காக கற்பூர கருப்பு, அப்புறம் வந்து ஏலாதி சூரணம், திரிகடுகம். இந்த கற்பூர கருப்பையும் ஏலாதி சூரணத்தையும் ரெண்டையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த திரிகடுகம் தனி அப்படியே லைட்டாக ஒரு சிட்டிகை எடுத்து தேன் குழச்சி சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம நுரையீரல் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காதுன்னு எனக்கு கொடுத்தாங்க. அதை நான் சாப்பிட்டுருந்தேன்னா இப்போ இடையில வந்து அந்த கற்பூர கருப்பு மட்டும் வரல, இங்கே நின்றுச்சு. அதனால நான் மருந்தை டோட்டலாக விட்டுட்டேன். இப்போ திரும்ப அதை வாங்கி ட்ரை பண்ணேன். எப்பயுமே காலைல ஏஞ்சோடனே இந்த தேனை சாப்பிட்டு தான் வெளியிலே போவேன். அதுதான் இந்த தேனை வாங்கி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். கடைசியில் மருந்து தான் சாப்பிட்ட போடல. தேன் அவ்வளோதான் போ, தேன் அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான் தங்கம். அவ்வளோ அடுத்தது கொசு வலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இங்கே இருக்கிற ரெண்டு துணியை மட்டும் மடிச்சு வைக்கிறா.
ஆமாங்க, எங்க வீட்டுல கொசு வலை இல்லாம ஒரு செகண்ட் கூட தூங்க முடியாது.
எங்கள் வீட்டில் இந்த லைனில் யாருமே தூங்க முடியாது, செத்துருவாங்க.
ஆமாங்க. ஏன் இறங்கு, என்ன எடுக்கிற?
பின்னாடி ஏன்னா சாக்கடை இருக்குல்ல, அங்கே இருக்கிற கொசு ஃபுல்லாக உள்ளே வந்துடும்.
ஆமாங்க.
எப்பவுமே நார்மலாக உட்கார முடியாது. பகலில் ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம், கடிக்காது. கரெக்டாக அந்த 5:30க்கு மேலே ஆயிடுச்சுனாலே போட்டு தாக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா ஆமாங்க. இன்னும் மழை நாள்ல போய் பின்னாடி துணி துவைக்க முடியாது, அப்புறம் விளக்கு கழுவ முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு என் கால்லாம் சுத்தமா தண்டுப்பு தண்டுப்பா ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வந்துருங்க இந்த மழை நாள்ல.
சாயங்காலம் ஆட்டா தோட்டத்தை போக முடியாது.
இப்ப சாதா நாள்லயே அப்படிதான்.
அவ்வளோ மடிச்சு போட்டியா? அடுத்து என்ன வேலை?
அடுத்து துணி மடிக்கிற வேலை.
வேற எங்கே இருக்கு?
இந்த சேர்ல கிடக்கு. இந்த துணிலாம் மடிச்சு வைக்கிறாங்க. நீர் கொத்துக்குச்சுங்க செம்மையா.
இந்த துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்கா. இந்த மேலே வச்சிருக்க மாதிரி எனக்கு இவங்க கீழே வச்சா அதை எடுத்து என்ன பண்ணுவான்னா குடிப்பான், இல்லைன்னா கீழே ஊற்றிடுவான். அவனுக்கு பயந்துட்டு தான் நான் எடுத்து இதெல்லாம் மேலே வச்சுக்குவேன் எப்பயுமே.
தேனு வேணுமா? அன்னைக்கு கொடுத்ததுக்கு வேணாம் வேணாம் என்ன?
பாருங்க, இந்த லைட்டை போய் 1000 ரூபா போட்டு வாங்கி ஒன்றுத்துலேயும் இல்லாமல் எப்படி டேப் அடிச்சு தொங்கு பாருங்க. செல்லை வச்சா உடையுது.
ஆமாங்க. இரு இரு, தேனு தானே வேணும், தரேன் இரு. நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு தரேன்.
அம்மா சாப்பிட்டு மாட்டீங்க, இப்போ மாட்டீங்க.
பாத்தீங்களா பேகு? எனக்கு இது போல பேக் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. நான் என் ஹஸ்பண்ட்ட முன்னெல்லாம் என்ன நினைப்பா, இதெல்லாம் படிச்சவங்க தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி என்னோட மைண்ட் தாட்டு. இப்ப போடக்கூடாது, காலேஜ் படிக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கிறவங்க தான் போடணும், நம்மலாம் போட்டா என்ன பட்டிக்காடு போய் போட்டிருக்கே இந்த பேக்லாம் அப்படின்னு நினைச்சுப்பாங்களோன்னு ஒரு ஃபீலு எனக்கு. இப்ப வந்து நானும் ஒரு யூடியூபர், அதனால இந்த பேக்
ஏய் சிரிப்பு காட்டாத சும்மா. ஏய்
இப்ப அதனால நானும் இந்த பேக் வாங்கிட்டேன். பாருங்க அழகா இருக்கு. சேரீ எல்லாம் கட்டிட்டு போனா எங்கேயாவது போனா வந்தா போட்டுக்கணும். ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தேன். எவ்வளவு மாமா இந்த பேகு?
260 ரூபா.
260 ரூபா. இதுக்கு கம்மி இல்லைங்க. அதனால தேடி தேடி பார்த்துட்டேன். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். நல்லா இருக்கா?
இறங்கு சிவா, நீ என்ன சிவா?
ஒரே ஒரு ஸ்டாண்டு மட்டும் இன்னும் ஒரு எப்படி இன்னும் 2 மாதம் கழிச்சு தான் யூடியூப்பில் சம்பளம் எடுக்கலாம். ஸ்டாண்ட் எடுத்தால் ஸ்டாண்டு வாங்கணும் யூடியூப் ஷாப்பத்தில்.
ஆமாங்க, கண்டிப்பா ஸ்டாண்டு வாங்கி தான் ஆகணும். ஏன்னா இதை வச்சு ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது.
சில்வர் பட்டன் மூலையில் தூங்குது மேலே பீரோவில்.
ஆமாங்க, இவங்களோட பொக்கிஷம் அது. அதனால நான் பீரோ உள்ள பத்திரமா.
இந்த லாக்கரில் இருக்கிறது ஒரே ஒரு பெரிய விஷயம் அதுதான். அதுக்கு வேறு எதுவும் இல்லை. இதில் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு.
ஆமா, இதுல ஒரு நல்ல விஷயம்னா அது அதுதான்.
சிவா அதை எடுக்காதப்பா, ஏன்ப்பா சும்மாவே இருக்க மாட்டாங்க.
ஏன் சிவா?
என்ன சிவா பண்ண போகிற?
தேன் சாப்பிடுவான், சில்லர் பத்து வாங்குவேன்.
தேன் சாப்பிட்லாம் வேணாம். சில்வர் பட்டன் நீ வாங்குறியா? நீ ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் வாங்க
சேனல் வாங்க.
வாங்க சரியா?
இல்ல, இது வந்து எங்க சிவாவுக்கு பால்வாடி போறதுக்காக வாங்கணும்.
சிவா யாராவது ஊந்துருவேன். எப்போ வாங்கினாங்கன்னா என்கிட்ட சண்டை போட்டு அவங்க அம்மா வீட்டில் இருந்தப்போ வாங்கினாங்க.
ஆமா, ஈரோட்ல இருந்தப்ப பால்வாடி போலான்னு இதை எடுத்து மாட்டுவான், இங்கேயே சுத்துவான். வாடா பால்வாடி போலான்னு சொன்னா பேகு கட்டி எட்டக்கு போட்டுட்டு ஓடி போய் எங்கேயாவது ஒளிஞ்சுப்பாங்க. பேக் அழகா இருக்கு பாருங்க. இந்த பேகு 250 ரூபாங்க, இந்த குட்டி பேகு. பால்வாடி போறியா சிவா மாட்டிக்கிட்டு?
போல.
ஏன்
ஆயிரத்துக்கு
ஆயா வீட்டுக்கு போறியா? பால்வாடி போ. அவன் போக மாட்டானாங்க. அவன் எல்கேஜி யூகேஜி சேர்க்கும் போது இதே பேக்கை கண்டிப்பா அவனுக்கு ஸ்கூல் கொடுத்து விடுவான்.
நான் வீட்டுக்கு போகணும்.
நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா பால்வாடி சேர்த்துருவோம் எல்லாரும்.
நெக்ஸ்ட் இயர்னா இன்னும் என்ன ஒரு 4-5 மாதம் இருக்குது, அவ்வளோதான்.
சரி, பால்வாடி இல்ல.
ஒன்றாவே சேர்த்தலான் இருக்கோம்.
ஆமா, நீங்க வந்து எல்லாரும் ஸ்கூல் அனுப்பலையா அனுப்பலையான்னு கேக்குறீங்க.
ஆ சேர்த்துருவோங்க பக்கத்தில்.
கண்டிப்பா வர்ற வருஷம் சேர்த்துருவோம்.
பேக் வேணும்.
பாத்தீங்களா மாமா, இவனை பால்வாடி கிளப்பி விடுமாமா.
ஏய்ப்பா கிளம்பு சிவா வா.
ஆமா
ஏய் வாடா, ஏய் போடா, ஏய் லேட்டாக வரே, ஏய் ஏய் வா, கையை கொடு. இன்னொரு வரலையா? சரி
போல.
இப்போ விட்டுருவோம். இன்னும் 4 மாதம் கழிச்சு விட மாட்டான்.
ஆமா, போய் தான் ஆகணும்.
போமாட்டல.
அவ்வளவுதான். என்னதா?
இது காலையிலே வரட்டி போட்டு குடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, வரட்டியில வந்து அது பேர் என்னமாமா,
குண்டு மாதிரி டீ ஊத்து மாதிரி வருது.
கொத்தமல்லி போட்டு குடிக்கிறோம்.
கொத்தமல்லி போட்டு நல்லா கொதிக்க வச்சு காபி தூள் கொட்டி சர்க்கரை கொட்டி குடிக்கிறோங்க. நல்லது உடம்புக்கு, செரிக்கும் நல்லா. ஐயோ
அதான் செரிச்சிருச்சு கீழே.
ஐயோ, இப்ப எங்க அடிச்சிருவாளோ என்னமோன்னு சிரிச்சிடுறான். சிரிச்சுட்டா விட்டுருவேன். சும்மா ஊத்திட்டு இப்படியே பாத்துட்டு உக்காந்தானா அடிச்சு போடுவான். அதான் பாக்குறான். நீ ஒண்ணும் பண்ண வேணாம், விடுறியா பேசாம? இப்படி.
நானே சொல்லிடுறேங்க, சும்மா வீடியோ அப்படி கேட்டேன். உண்மையிலே வந்து கறி குழம்பு நான் தான் போய் கறிலாம் எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து வீட்டில் சிக்கன் எங்களுக்கு அது தெரிஞ்சது அதுதான் எடுத்துகிட்டு வந்தாச்சு. குள்ளே குழம்பு வச்சிட்ருக்கா. அதை பாருங்க, பாட்டி வந்திருக்காங்க. எங்கள் அப்பா எங்கேயோ மரம் பார்க்க போயிருக்காரு. சிவா மேலே நிற்கிறான். குழம்பு வச்சிருக்க கேப்பில் வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாருங்க. அந்த கறி வாசனை பிடிச்சி. சிவா அங்கே வா, நீ என்ன குழம்பு பண்ணிகிட்ருக்க? மேக்கப் கலையாமே சுத்துறியா சுந்தரி? பாப்பா அங்கே தூக்கிட்டு வாப்பா. சிவா.
இது என்ன?